குற்ற வழக்குகளில் 2 ஆண்டு சிறை தண்டனை பெறும் எம்.பி.க்கள், mla க்கள் பதவி இழப்பார்கள் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மறு சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள சீராய்வு மனுவில் மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணைக்கு பிறகு பலர் நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டுள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் புதிய தீர்ப்பினால் நிரபராதி என்று அறிவிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் மீண்டும் அதே mp மற்றும் mla பதவியை பெற முடியாத நிலை உள்ளது என்றும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோல வேறு சில அரசியல் கட்சிகளும் அப்பீல் மனுவை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பட்நாயக், முகோபாத்தியாயா ஆகியோர் கொண்ட அமர்வு விசாரணைக்கு ஏற்றுள்ளது. இந்த வழக்குகள் வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது.